ஐயா, இப்போ மாத்திரையில மருந்து கலக்கிறாங்கல்ல ஐயா, அதால அவங்களுக்கு ஏதாவது கர்மா வருமா?
என்ன வந்து கலக்குறாங்க?
மாத்திரையில.
மாத்திரை இல்லையா?
மெடிசன் ப்ரொடக்ஷன் மெடிசன் தயாரிக்கிறாங்கல்ல சார், மாத்திரை தயாரிக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமா,
அவங்க தயாரிக்கிறாங்கல்ல, அதனால சில பேர் உடம்பு சரியில்லாமல் போகுது. அவங்களுக்கு அந்த கர்மா யாருக்கு வரும்னு கேட்குறான்.
மாத்திரை வந்து ஒரு நோயை குணப்படுத்துறதுக்கு தானே மாத்திரை தயாரிப்பாங்க.
இல்ல, அது கலப்படம் செய்யறாங்கல்ல.
மாத்திரை அதாவது மாத்திரையில நல்ல போலி மாத்திரை தயார் பண்றதா?
அதான் கேட்குறான்.
ஆ.
ஆமா, அது கர்மா தானே, மோசமான கர்மா தானே, மோசமான கர்மா.
வேற ஏதாவது
ஐயா, இப்போ பணம் சார்ந்த விஷயத்துல நான் ஒரு கெட்ட கர்மா பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எனக்கு பணம் சார்ந்த விஷயத்துல எனக்கு கெட்ட விளைவுகள் எதிர்காலத்துல வருங்களா? இப்போ உறவு சார்ந்த விஷயத்துல நான் ஒரு கெட்ட கர்மா பண்ணியிருக்கேன், எனக்கு உறவு சார்ந்த விஷயத்துல தான் கெட்ட கர்மா வருமா? இல்ல
இல்லை, ஏதோ எப்படி வரும்னு சொல்ல முடியாது.
ஏதோ ஒரு வழியில வந்துடும்
உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும், அது பணம், நீங்கள் பணம் சார்ந்து பண்ணனால பணம் சார்ந்து தான் கஷ்டம் வருமான்னு சொல்ல முடியாது.
அப்படின்னு கிடையாது.
அது எப்படி வேணாலும் வரலாம்.
ஓகே ஓகே. இப்ப தப்பான வழியில சம்பாரிச்ச பணம் வந்துட்டு உறவு சார்ந்த கெட்ட விளைவாகவும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம்.
அது எப்படி வேணாலும் வரலாம். மொத்தத்தில் உங்களுக்கு கஷ்டம் வரும், அது பணம்
ஆனா கண்டிப்பா வந்தே ஆகும், விளைவு கண்டிப்பா வந்தே ஆகும். அது இந்த ஜென்மமா இருக்கட்டும் இல்ல வேற உயிரா இருக்கட்டும், அது கன்ஃபார்ம் இல்லைங்களா?
உங்க அக்கௌண்ட்ல சேர்ந்துருது. அது எப்போ உங்களுக்கு வந்து சேரும்னு எல்லாம் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, வரும்.
சொல்ல முடியாது, ஆனா கண்டிப்பா வந்துடும். ஓகே, சரி.
அதனால நம்ம மாறுதலுக்கு உட்பட்டதுன்னு சொல்றோம்ல, நம்ம வராமலும் பண்ணிடலாம் தானே. நீங்க நல்லதே பண்ணும் பொழுது அது நல்லிஃபை ஆயிடுதுல்ல, நல்லிஃபை.
ஐயா வணக்கம். இது பெரிய பெரிய மகான்களுக்கும் இது அப்ளிகபிள் ஐயா. குறிப்பா ரமண மகரிஷி அவருக்கு உடம்பு சரியில்லாம கேட்ப அப்படி கேட்கும்போது இது ஊழ்வினை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து ஊழையும் உட்பக்கம் காண்பருங்கிற மாதிரி நம்ம அதை எல்லாத்தையும் பயன்படுத்திக்கலாம்ல. அதனால ஒன்றும் இல்லையே, கஷ்டமோ நஷ்டமோ நம்ம செய்ய வேண்டியது நம்மளுக்கு வந்து நல்லது செய்யணுங்கிறதுல மட்டும் போயிட்டே இருந்தோம்னு சொன்னால் இது ஒரு மேட்டர் இல்லை.
சார் ஐயா, ஊழ்வினையும் கர்மா ஒன்று தானே?
ஊழ்வினை, அது ஊழ்வினைன்னா இதுதான், அதுதான் விதி தான், கர்மா தான்.
ஊழ்வினை அப்படின்னு சொல்றாங்கல்ல, கர்மா தான் இல்லையா? சரி, நன்றி.
இப்போ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், இந்த கர்மத்தால் வந்தது தர்மத்தால் ஒழியும்னு சொல்லி நம்ம பழமொழியே சொல்லுவாங்க. தர்மங்கிறது தான தர்மம் இல்லை, நல்ல வழியில் நடக்கிறது. தர்மம்னா தர்ம வழியில் நடக்கிறது வந்து கர்மா எல்லாத்தையும் ஓரங்கட்டி.